சார் என் லைஃப்லேயே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்ச படம் இந்த படம் இந்த சர்பிரைஸ் இல்லாமல் ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ணாமல் நீங்க ஹோல்ட் பண்ணி நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க இதுலேயே நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு அந்த இன்சிடென்ட் வந்து இப்போ நம்ம டீடைலா பேச வேணாம் ஏன்னா ஆடியன்ஸ் வந்து அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் பிரஸ் அண்ட் மீடியா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஷோ வந்து வெளியில போடுறோம் இது வரைக்கும் நான் அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே இந்த படம் பார்த்தது அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் பிரஸ் அண்ட் மீடியா வந்து எங்களுக்கும் சரி எங் குரூ மெம்பர்ஸ் இன் இந்திராவோட க்ரூ மெம்பர்ஸ்க்கும் சரி ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸாக நீங்கள் இன்னைக்கு இந்திராவை பார்த்துருக்கீங்க நிறைய படங்கள் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிருக்க முடியாது அண்ட் இந்திரா வந்து ஒரு படம் ஒரு ஹானஸ்டான அட்டம் சப்ரிஷ் ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான டேரக்டராக வருவார் நான் நம்பி தான் அந்த கதையை பண்ணேன் அண்ட் இந்த படம் நீங்கள் இன்னைக்கு பார்க்கும்போது உங்களுக்கும் தோணி இருக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு படம் வரும்போது நிறைய சேலஞ்சஸ் இருக்கு ஆப்ஸ்டக்கல்ஸ் இருக்கு இண்டஸ்ட்ரியில வந்து எஸ்பெஷலி ஒரு படத்தை பொசிஷன் பண்றது மட்டும் இல்ல ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அது தியேட்டர் இருந்து அந்த ஸ்கிரீனிங் கிடைக்கிறதுல இருந்து அந்த ஷோ கூட்டுறதுலேருந்து உங்க கையில தான் இருக்கு நான் ஏன் சொல்றேன்னா இந்த நீங்க நீங்க எழுதுற ஒரு ஒரு வரி ஒரு ஒரு வார்த்தை வந்து என் இதயத்துல போய் அது வந்து உக்காருது தான் அது வந்து இட் மீன்ஸ் அ லாட் நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் படம் இருந்து ராக்கி அஸ்வின்ஸ் தொடர்ந்து ஜெயிலர் வரைக்கும் உங்க சப்போர்ட் வந்து எப்பவுமே இருந்தது அது அதனாலதான் என்னால ஒரு ஏழா ஏழாவது படம் இந்திரா ஏழாவது படம் வரைக்கும் என்னால வர முடிஞ்சதுன்னா அதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் என்னோட ஃபர்ஸ்ட் லவ் அது நீங்கதான் இன்னைக்கு இந்த படம் டுவெண்ட்டி செகண்ட் தியேட்டர்ல வருது அப்படின்னா நாளைக்கு அந்த ஷோஸ் தியேட்டர் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா இன்னைக்கு இந்த ஷோ கிரியேட் பண்ற நாய்ஸ் இருக்குல்ல இந்த நாய்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா அந்த படத்தை யாருக்குமே ஸ்கிரீன் பண்ணல குறிப்பா என்ன பண்ணாங்க ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி சில செலிபிரிட்டிஸ் ஸ்க்ரீன் பண்ணி ட்விட்டரில் ட்வீட் பண்ண சொல்லுவாங்க இல்லை இந்த படம் பயங்கரமா வந்திருக்குன்னு சொல்ல சொல்லுவாங்க அது எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சேன் அதான் ப்ரொடியூசர்ட்டையும் சொன்னேன் நம்ம எதுவும் பண்ண வேணாம் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ்ஸுக்கு காமிக்கலாம் அவங்க அந்த படத்தை பேசிட்டா அதுக்கப்புறம் எந்த செலிபிரிட்டி யார்ட்ட வேணா காமிக்கலாம் அப்படின்னு நான் நான் ஃபீல் பண்ணேன் நான் ப்ரொடியூசர்ட்ட சொன்னேன் அண்ட் இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் எங்களோட செலிபிரிட்டி எங்களோட லவ் எல்லாமே இந்த படம் இந்திரா தான் அண்ட் இந்த படம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன் அண்ட் ஒரு ஒரு படமுமே நான் கஷ்டப்பட்டு தான் ஒரு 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 இடத்துக்கு வர வேண்டியதாக இருக்கு அண்ட் நான் படிப்படியாக தான் வந்தேன் என் ஃபர்ஸ்ட் படம் வந்து தரமணி நடந்ததுக்கப்புறம் நான் டக்குன்னு ஒரு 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 பெரிய பத்து மடி ஒரு பத்து படி ஏறி டக்குன்னு ஒரு பெரிய ஸ்டார்டம்க்குள்ள நான் போல ஸோ ஏன்னா நான் ஒரு கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம்ஸாக தான் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஒரு படமா இன்னைக்கு இன்னைக்கு கூட நிறைய ப்ரெஸ் மீடியா கேட்டாங்க சார் எப்படி சார் இந்த மாதிரி கேரக்டர் அமைது எப்படி சார் இந்த மாதிரி படங்களும் நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னு நான் அது எதுவுமே பிளான் பண்ணது கிடையாது வர படங்கள் என்ன தேடி வரும்போது நான் அதுல எது பெஸ்ட் கண்டென்ட்டா இருக்கும்னு நான் நம்பி நான் பண்றேன் ஒரு ஒரு தடவையும் அதுல சில தடவை சில சில படங்கள்ல சில குறைகள் இருக்கலாம் ஆனா அந்த குறைகளும் உங்களாலதான் மன்னிக்கப்பட்டது இந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்க மன்னிச்சு விட்டுருக்கீங்க அந்த படத்தை பெரிய சக்சஸ் ஆக்குறது சோ இந்திரா இன்னைக்கு நீங்க பார்த்தது எனக்கு சந்தோஷம் அந்த சந்தோஷம் ஆடியன்ஸ்க்கும் போய் சேரணும் அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நீங்கள் இல்லைன்னா எந்த ஒரு நடிகனும் இல்லை எந்த ஒரு ஆர்டிஸ்டும் வளர்ந்துருக்க முடியாது ஸோ யோர் சப்போர்ட் மீன்ஸ் அ லாட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வெரி வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் ஷேர் த ஸ்டேஜ் பி ஹியர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் எவ்ரி ஒன் இன் பர்சனலி இட் மீன்ஸ் அ லாட் இட் மீன்ஸ் அ லாட் தேங்க்யூ டூ வாட்ச் இந்திரா டு ஆல் த ஆடியன்ஸ் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது அண்ட் உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் தேட்டரில் போய் பாருங்க இந்த படம் எந்த விதத்துலையும் டிஸப்பாயின்ட் ஆகாது தேங்க் யூ

பிசிக்கலா தாண்டி மென்டலா மென்டலி எனக்கு இருக்குல்ல ஒரு ஒரு ஏன்னா கண்ணு தெரியாதவங்க எப்படி எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் நான் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது அது இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அவங்க ஒரு ஒருத்தவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு உணர் உணர முடிஞ்சது அண்ட் இந்த படத்துக்கான எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இன்ஃபேக்ட் நான் இந்த படத்துக்குமே இவ்வளோ எஃபர்ட் போட்டதில்லை ஆப்வியஸ்லி ஹோம் ஒர்க் பண்ண வேண்டியது இருந்தது சார் நீங்க நீங்க இன்னைக்கு நீங்க அந்த படத்தை அவ்ளோ லவ் பண்ணிருக்கீங்க என்கிட்ட வந்து சொன்னீங்க இந்த படத்தை நீங்க ரொம்ப லவ் பண்ணீங்க பெர்ஃபார்மன்ஸை வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க நீங்க சொல்லிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அதுக்கான எஃபோர்ட் வந்து டேரக்டர் அண்ட் த ஹோல் டீம் எனக்காக சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு கதை கொடுத்ததுக்கு இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எழுதுனதுக்கு அதுக்கு ப்ரொடியூசர்ஸ் கூட காரணம் இரஃபான் சார் தான் இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு எடுத்துட்டு வந்தாரு அண்ட் ஜாஃபர் சார் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி இன்னைக்கு இந்த லெவல்ல மார்க்கெட்ல வந்து ஆமா எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் சார் ஆக்சுவலி இர்பான் சார் மட்டும்தான் பியார் காதல் யுவன் சரோட இருந்தாரு சார் அது சார் இருக்கு நல்ல போலீஸ் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கான் கெட்டவன் இருக்கான் அது வந்து இந்த கேரக்டர்ல நீங்க வந்து நீங்க பாக்கும்போது நீங்க எது நல்ல நல்லது கெட்டது நீங்க பாக்கணும் ஏன்னா ஒரு ஒருத்தர் மனுஷன் நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் பட் நல்லது டாமினட் பண்ணணும் அந்த அந்த கெட்ட அந்த கெட்ட எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் வரதே நல்லவனா மாErrறதுக்கு தான்ல ஆ இது அப்படியே சார் இத டாரியா சர்ப்ரைஸ் இருக்கு ஒரே நிமிஷம் நான் ப்ресஸ்ட் சொல்லி தரேன் ஏனா நீங்க நீங்க பார்த்து சர்ப்ரைஸ் எஸ்பெஷியலி த்ரில்லர் படங்கள் நீங்க நீங்க பயங்கரமா ஹோல்ட் பண்ணி நீங்க ரிவ்யூ பண்ணிருக்கீங்க एक्चुअली இந்த சர்ப்ரைஸ் இல்லாம ரிவீல் ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ணாம நீங்க ஹோல்ட் பண்ணி நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க இதுலயே நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னா அந்த சர்ப்ரைஸ் ஹோல்ட் பண்ணி ஒரு ஸ்பாய்லர் ஃப்ரீ ரிவியூ பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆமா ஆமா சார் சார் இது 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 எங்க நடந்த இன்சிடென்ட் இது கேரளா கேரளாவில் நடந்திருக்கு அண்ட் நிறையா நிறைய அவுட் சைட் கேரளாவில் நடந்திருக்கு நிறைய வெளி மாநிலங்கள்லயும் நடந்திருக்கு அந்த இன்சிடென்ட் வந்து நான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பேச வேணாம் ஏன்னா ஆடியன்ஸ் வந்து அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் இன்சிடென்ட் பேஸ் அவுட் பண்ணும் போது அந்த கேரக்டரோட எண்ணம் இருக்குல்ல கேரக்டரோட இன்டென்ட் இருக்குல்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அந்த ஸ்ட்ராங் அந்த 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 ரூட்டடா

இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் எல்லாமே சாத்தியம்தான் சரிங்களா சார் அவ அவரு தமிழ்னா நம்ம சித்தரிக்கல சார் படத்துல ஸ்ரீலங்கால இருந்து அகதியா வந்தேன்னு தான் சொல்றாரு இல்ல தம் தமிழர் ஸ்ரீலங்கால இருந்து வேலை பார்க்க போனாங்கல்ல சாரி கேரளால இருந்து வேலை பார்க்க ஸ்ரீலங்காக்கு போனாங்கல்ல அங்க அங்க வாழ்ந்த ஒருத்தர் அங்கேயிருந்து இங்க வந்திருக்காருன்ற மாதிரிதான் சொல்லியிருக்கோம் ஸ்ரீலங்கன் தமிழர்னு நம்ம அவரை சொல்லல அவரோட மொழியும் அவரோட ஸ்ட்ரக்சரும் அந்த மாதிரி இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து போன மாதிரி கேரளாலேருந்து போனாங்க இல்லையா இருந்தாங்க அங்கே வார ஆரம்பிச்சோன்னா அங்கே வந்துட்டாங்க இங்க வந்துட்டாங்க அதை பேஸ் அவுட் பண்ணி ஃபங்க்ஷன் ஆகுது அவர் பிறந்த மொழி அவர் வீட்டில் பேசின மொழியை அவர் கேரி ஃபார்வர்ட் பண்றாரு இல்ல சார் இது ஒரிஜினலா வந்து நடந்த ஒரு இன்சிடென்ட் சார் ஒரு எல்லா கதைக்கும் பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்குல்ல சார் ரெண்டு கண்ணோட்டம் இருக்கு நாங்கள் மொத பா மொத பாதி ஒரு கண்ணோட்டமாகவும் இரண்டாவது பாதி இன்னொரு கண்ணோட்டமாகவும் சொல்லணும்னு தான் ட்ரை பண்ணோம் இப்போது என்ன சொல்றது இப்போது இந்திரான்றது வந்து லார்ட் ஆஃப் லைட் வெளிச்சத்துக்கும் இருட்டுக்குமான போர் வெளிச்சத்தோட கதையை முதல்ல சொல்லியிருக்கோம் இருட்டுக்கான கதையை இது சொல்லியிருக்கோம் ஸோ இது பெர்ஸ்பெக்டிவாக மட்டும்தான் வந்து கன்சீவ் பண்ணணும்னு இன்டென்ட் பண்ணோம் எங்கேயிருந்தும் இன்ஸ்பயர் ஆகலை

ரிசர்? தேங்க் யூ மது பலகமோ எவ்வளவு வந்து ஒருத்தவங்க லைஃபையும் அதனால அவங்களே சார்ந்து இருக்கவங்க வாழ்க்கையும் எவ்ளோ अफेக்ட் ஆகுதுன்றதை சொல்லணும்ன்றதுதான் சார் இன்டென்ட்டோட தான் சார் சார் டெக்னிக்கல்

அவருக்கு அப்படி அமைதே சார் இறைவன் ஏ මොナルல இல்ல சார் ரவி ரவிசர் பத்தி இவர் வந்து குவான்டிட்டியை விரும்புறவர் கிடையாது குவாலிட்டியை விரும்புறவர் இவரை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் அவர் தேர்ந்தெடுத்து எடுத்து கரெக்ட்டா இப்படி தான் பண்ணணும்ன்ற ஒரு கண்ணோட்டத்துல நடிக்கிறார் அதுதான் அது கண்ணோட்டம் சார்

இல்ல இல்ல ஆமா சார் இல்ல கேள் இல்ல கேள் பாய் பாப்பா பாய் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ